Manoj-க்கு பாட்டி போட்ட போடு, வாயை கொடுத்து சிக்கின விஜயா, ரோகிணிக்கு வந்த பிரச்சனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasaiயில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அண்ட் விஜயாவை பேச வைக்கிறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. பாட்டி விஜயா அண்ட் ரோகிணியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ரோகிணி பிரசவம் குறித்து பேச மீனா என்ன நீங்கள் குழந்தை பார்த்தா மாதிரி இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க, தன்னுடைய கிளைண்ட் இதை பற்றி எல்லாமே பேசியிருக்காங்க, அதனால் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்க, அதை கேட்டு பயந்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா என்னால் இவ்வளோலாம் வலியை தாங்கிக்கிட்டு குழந்தெல்லாம் பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ரோகிணி ரவிக்கு ஆசை இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் வேணும்னா பெற்றுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா தாய்மை பற்றி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறாங்க. அடுத்ததாக முத்து பாட்டியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது பாட்டி முத்துவை திட்டிக்கிட்டு வராங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் என்கிட்ட எத்தனை நாளாக நீங்கள் இதை மறைச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா திட்டிக்கிட்டே வராங்க. விஜயா சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது பாட்டியை பார்த்ததும், வாங்காத்த என்ன உடனே வந்துட்டீங்க, போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு நான் என் புள்ள வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை பாட்டி மடக்குறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, உன்னை கேட்க யாரும் இல்லைன்னு நீ ஆட்டம் போடுறியா அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை திட்டினபடியே அண்ணாமலை எங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அவர் மாடியில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொன்னதும் போய் கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பாட்டி நானே போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியா என் பிள்ளைய கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. அங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தனியாக நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, என்ன அண்ணாமலை நீ 25 வயசு பையனா, நீ பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்க, உன்னை பார்த்து தான் உன் குழந்தைங்க கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்ட, அதுக்கு அண்ணாமலை விஜயா வர வர ரொம்ப மோசம் ஆகிட்டே போகிறா, ஆரம்பத்துலேருந்தே என்ன அவள் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தா, இப்பையும் தன்னுடைய மகனுக்காக தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு அந்த தப்பை அடுத்தவங்க மேலே வேற தூக்கி போடுறா, அதனால தான் நான் வெறுத்தே போயிட்டேன், உங்களுக்காக நான் அவ கூட பேசணும் அப்படின்னா அவள் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படி ஒருவேளை நடந்தால் விஜயா இன்னும் மீனாவை அதிகமாக கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அண்ணாமலையை கீழே கூட்டிகிட்டு வந்து விஜயாவை மன்னிப்பு கேட்க சொல்ல, விஜயா அண்ணாமலை கிட்ட நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா மன்னிப்பு கேட்க, எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்க சொல்ல, அதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டில் வந்ததும் விஜயா அண்ணாமலை கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பும் கேட்குறாங்க. அடுத்ததாக பாட்டி மனோஜை கூப்பிட்டு கன்னத்தில் பலார்னு ஒரு அறை கொடுத்து எல்லாத்துக்கும் நீதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட இவனோட அம்மா தான் இவனை செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கா அப்படின்னா நீயுமா இப்படி அவனை கெடுத்து வச்சிருக்க, அவனுக்கு புத்திமதி சொல்லி திருத்த மாட்டியா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இனிமேலாச்சும் பொறுப்பாக இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அவன் பொறுப்பாக இருக்க ஒரே வழி தான் இருக்குது, மொத்தமாக அவன் 29 லட்சம் தரணும், மாதம் மாதம் 50,000 தர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு ஐடியா கொடுக்க, ரோகிணியும் விஜயாவும் இதை கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல பாட்டி மனோஜ் கிட்ட மாதம் மாதம் பணம் கொடுக்க சொல்ல மனோஜ் கடையில் நிறைய செலவு இருக்குது, மாதம் மாதம்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாரு. அதுக்கு பாட்டி விஜயா கிட்ட நீ சொன்னாதான் உன் பையன் கேட்பான், நீயே அவன்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி அதட்ட விஜயா தன்னோட கோவத்தை மனோஜ் கிட்ட காட்டி பணத்தை தரேன்னு சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா கத்துனதும் வேற வழியே இல்லாமல் மனோஜும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. ஸோ இதோட இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.